தமிழ் புதல்வன் திட்டத்தில் பயன்பெற ஆதார் எண் கட்டாயம் என தெரிவித்துள்ள அரசு, தகுதியான மாணவர்கள் ஆதார் எண் வைத்திருக்கும் வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள கல்வி நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்று மூன்றாம் ஆண்டில் தனது பணிகளை தொடங்கியிருக்கும் மரியாதைக்குரிய திரௌபதி முர்முவுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்ட கர்நாடக மாநில அரசுக்கு மத்திய நீர்வள ஆணையம் இன்று வரை எந்த ஒப்புதலும் வழங்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடக முதல்வர் சித்தராமையாவின் மனைவி சம்பந்தப்பட்ட மூடா ஊழல் தொடர்பாக சட்டசபையில் விவாதிக்க வேண்டும் என பாஜக எம் எல் ஏக்கள் கோரிக்கை வைத்தனர். அதனை சபாநாயகர் மறுத்த நிலையில் சட்டசபையில் இரவு பகலாக தர்ணா போராட்டத்தை பாஜக எம் எல் ஏக்கள் நடத்தி வருகின்றனர். ஆபத்தில் இருக்கும் நமது ஜனநாயகத்தை பாதுகாப்பது எத்தனை பெரிய பதவிகளை விட மிக முக்கியமான ஒன்று. புதிய தலைமுறையிடம் ஜோதியை வழங்குவதுதான் சிறந்த வழியாக இருக்கும் என்று முடிவு செய்ததாக ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். ரஷ்யா நல்ல உணர்வோடு வரும் பட்சத்தில் உக்ரைன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக உக்ரைனின் உயரதிகாரி குலபா தெரிவித்தார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் நாளை முதல் தொடங்க உள்ள நிலையில் சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் இந்திய உறுப்பினராக ரிலையன்ஸ் அறக்கட்டளை நிறுவனர் நீட்டா அம்பானி நூறு சதவீத வாக்குகள் பெற்று ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். டி என் பி எல் தொடரின் லீக் ஆட்டங்கள் நெல்லையில் நடைபெற்று வருகின்றன. நேற்றிரவு நடைபெற்ற இருபத்தி மூன்றாவது லீக் போட்டியில் நெல்லை ராயல் கிங்ஸ் மற்றும் திருப்பூர் தமிழன்ஸ் அணிகள் மோதின. இப்போட்டியில் திருப்பூர் அணி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.